இந்த துர்க்கை பூஜையில் எல்லாரும் பண்ணுற தவறு என்னென்னா, எலுமிச்சம்பழம் விளக்க போய் ஏற்றுவீங்க. கிழமைக்கு உண்டான நம்பர் என்னன்னா எழுபத்தி ஒன்று. இந்த எண்ணில் வந்து உடல் குறைபாடுகள் எடுத்துட்டா மனச்சோர்வு, பசியின்மை, குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், பின் தலை இடுப்பு வலிகள், எதை கட்டாயம் ராகுதசை இருந்தாலோ நாலாம் நம்பர்காரங்களோ இதை வச்சுக்கோங்க. குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க எல்லா அறிவான செல்லங்கள், என்னோட குழந்தை, எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பேச போகிறது நம்பர் நாலு, சூப்பர் நம்பர். இந்த நாலாம் நம்பர் யார்கிட்ட இருந்தாலும் பண குறைவே இருக்காது கணங்களா. இது என்னுடைய சொந்த அபிப்பிராயம் மட்டும் இல்லை, என்னுடைய அனுபவம் இத்தனை வருஷத்தில். நாலு இருக்க எல்லாருமே நல்லா பல பலமாக இருப்பாங்க, ஒன்றுமே டவுட் இல்லை அதில். அப்புறம் கிரகம் வந்து ராகுன்னு நம்ம சொல்லிட்டோம். இதுக்கு நாலுக்கு திருநாகேஸ்வரம், கருநிறம், அதான் கருநிறம் அப்படின்னு சொல்லுவாங்க, கருப்பு கலரில் ராகு இல்லை. தானியம் வந்து உளுந்து, வாகனம் ஆடு, மலர் வந்து மந்தார மலை, தாமிரம், பிளாக் ஆக டூர்மலின், பிளாக் ஆப்சிடியன், டூர்மலின் இதெல்லாம் இருக்குது. தாமிரம். அதுக்கு அடுத்தது வந்து என்னென்னா நாள் என்ன கிழமைன்னா இதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, பெரும்பாலும் அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையை பெஸ்ட் ஃபார் ராகுன்னு சொல்லுவாங்க. ராசி கற்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு கோமேதகம். இன்னும் ஒன்று சொல்லணும், ராகு வந்து போல கொடுப்பான்னு இல்லை, அது போல் கெடுப்பான்னு இல்லைம்பாங்க. இந்த நாலாம் நம்பர்காரங்க இந்த ஏழாம் நம்பர்காரங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏழு வந்து கேது இல்லையா, ராகு கேது ஏறக்கூடாது. ஐயோ, ஒருத்தர் இந்த பக்கம் சுத்தம், ஒருத்தர் அந்த பக்கம் ஆப்போசிட்டில் போவான். ஆனால் ரெண்டும் ஆனால் இருக்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். ஒருத்தருக்கும் நிறைய லவ்வர்ஸ் ஃபோர் அண்ட் செவனாக தான் இருப்பாங்க. ஆனால் அது வாழ்ந்தவங்க ரொம்ப கம்மி. புரிஞ்சுதா? சரி, அடுத்து இதுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்து சொல்கிறேன் பாருங்கள். ஒரு முக்கியமான முத்திரையை ராகுக்கு சொல்லிக் கொடுக்க நாலாம் நம்பர்காரங்களுக்கு அதை முதல்ல கற்றுக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்கள் அந்த மூணு விரல் இருக்கு இல்லையா, இந்த மூணு விரலை இந்த பெரு விரலை தொடணும், இந்த விரலை நீட்டிடணும். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மூணு விரல் இந்த பெரு விரலில் வச்சுக்கணும். இந்த வந்து நம்மளுடைய ஆள்காட்டி விரலை தூக்கிடணும், இப்படி வச்சுக்கிறீங்க. அடுத்து இந்த விரலை இப்படி வச்சுக்கிட்டு இந்த இந்த விரலை, அதாவது பெரு விரலை மடக்கி இதில் இப்படி வைக்கணும். இது ஒரு அருமையான முத்திரை. இந்த நம்பர்காரங்க இதை யூஸ் பண்ணியே ஆகணும். ஒரு நாளைக்கு எத்தனை நிமிஷம் வேணுமோ அதை இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே எனக்கு பவர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டீங்கனாலே உங்களுக்கு பவர் கிடைக்கும். இதை வைக்கிறப்பே அந்த பவர் ஃபீல் பண்ணுவீங்க. சரிதானா? சரி, அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ராகு அப்படின்னா நிச்சயமாக எல்லா ராகு காலத்துக்கு என்ன பண்ணுவீங்க, துர்க்கையை தான் பிடிப்பீங்க. ராகுக்கு துர்க்கை இல்லையா? இந்த துர்க்கை பூஜையில் எல்லாரும் பண்ணுற தவறு என்னென்னா, எலுமிச்சம்பழம் விளக்க போய் ஏற்றுவீங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா அது வாட்டி எரியட்டுன்னு விட்டு வந்துடுவீங்க. அதுதான் பெரிய தப்பு. அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த கான்ட்ரடி உங்களுக்கு நஷ்டமும் வரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கடமை அந்த விளக்கை ஏற்றி வச்சிட்டோம்னா போகணும். இல்லை, அப்படி கிடையாது. எலுமிச்சம்பழம் வந்து லக்ஷ்மிக்கு சமானம். அவன் மேலே தீ படக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தில் கறி பிடிக்கக்கூடாது.
அந்த எலுமிச்சம்பழத்தை கறி பிடிக்கிற அளவுக்கு அந்த திரி எரியக்கூடாது, அது வரைக்கும் தான் எரிய விடணும். அப்புறம் அதை மலையேற்றிட்டே வந்துடணும். அந்த இடத்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அந்த கோயிலில் வச்சுட்டு வரணும். வீட்லேயும் இந்த விளக்கை ஏற்றலாம். வீட்டில் ஏற்றுறப்பையும் எலுமிச்சம்பழத்தை பிடிச்சி அப்படி நடுவில் ரெண்டு காது கண்களையும் பிடிச்சிட்டு நடுவில் நறுக்கி நீங்கள் அந்த விளக்கையும் ஏற்றலாம். இல்லை நடுவில் கூட நறுக்கி அதை எடுத்துடணும். இல்லை நடுவில் கூட நறுக்கி எடுத்துடுறீங்க. எடுத்துட்டு அந்த சாறை எடுத்து கீழே விட்டுறாமல் அதே வச்சு துடைக்க சொல்கிறாங்க அந்த இதை, அது வேண்டாம். ஏன்னா நீங்கள் அந்த விளக்கை ஏற்றிட்டு அதே மாதிரி தான் பண்ணணும் வீட்லேயுமே. அது எப்போ ராகு காலத்தில் பண்ணீங்க, வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு, செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை பண்ணணும். சரி, இப்போ இதுக்குண்டான இம்பேஷன்ஸு, ஸ்கிலராந்தஸு, ஸ்வீச்சஸஸ் இதுக்கு வந்து பாஸ் ஃப்ளவர், அதை நீங்கள் எனர்ஜென்ஸில் பண்ணிக்க போகிறீங்க. இந்த கிழமைக்கு உண்டான நம்பர் என்னன்னா எழுபத்தி ஒன்று. ராகு கிழமை என்ன அப்படின்னா, ராகு அப்படின்னாலே வெள்ளியும் செவ்வாயுமே வச்சுக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டுக்கு நம்ம விளக்கு ஏற்றுறோம், செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை ஏற்றுறோம் இல்லையா? நான் ரெண்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு நம்பர் என்னன்னா எழுபத்தி ஒன்று. இதுக்குரிய மந்திரம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா, ஓம் விப்ரசித்தி புத்திர சிம்ஹிக புத்திர ஓம் நவகிரக ராகுவே நமக அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ ராகுக்கு என்ன பண்ணலாம், உளுந்த மாவை எடுத்துக்கிறீங்க. உளுந்த மாவில் இந்த சிம்பலை வரைகிறீங்க. எங்கே உங்கள் நம்பர் இது இருக்குது, உங்கள் நம்பர் எந்த இருக்குது, இதையும் வரையலாம். இதை வரைஞ்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு நடுவில் விளக்கேற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா எழுபத்தொன்று என்ற எண்ணை நீங்கள் நடுவில் எழுதிக்கலாம், அதையும் செய்யலாம். புரிஞ்சுதா? இப்போ நாலு எண்ணின் குணாதிசயங்கள் என்னன்னு பார்க்கணும். ஏன்னா ராகுக்கு அதானே சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப துணிச்சல், வாக்கு வன்மை உள்ளவர்கள். அது மட்டும் இல்லை, இந்த எண்ணில் வந்து உடல் குறைபாடுகள் எடுத்துட்டா மனச்சோர்வு, பசியின்மை, குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், பின் தலை இடுப்பு வலிகள், எதெல்லாம் சொல்லிக்கலாம். அவங்க எல்லாரும் எல்லா வலியும் சொல்லுவாங்க. ஜீரண கோளாறு மொத்த மொத்தமும் சொல்லிட்டாங்க. சரி, அவங்க சொன்னால் நம்ம சொல்கிறா சொல்கிறோம், அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம், ஒன்றுமே வராது. சாப்பாடு பல வகைகள், கடினத்தன்மை இல்லாத உணவுகள் தான் அவங்க சாப்பிட முடியும். I think அதுக்குள்ளே பல்லு போயிடும்னு நினைக்கிறேன். ஓகே, வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் துர்க்கை தீப வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாட்டா ஞாயிற்றுக்கிழமை எப்போ அமாவாசை வந்துச்சுன்னா அன்னைக்கு துர்க்கை தீப வழிபாடு பண்ணுங்க. ஓகே, துர்கா கவசம் படிக்கணும், காரிய சித்தி மாலை படிங்க. தானம் கருப்பு ஆடைகள், கருப்பு பணியாரம், உளுந்து தானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து களி கூட பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். நான் உங்களுக்கு முத்திரை சொல்லி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த மாலை பிளாக் டுர்மலின் இல்லையா, இன்னொன்று வந்து என்னென்னா இது வந்து என்ன லாவா. இந்த லாவா மாலை அவ்வளோ நல்லது. ராகுதசை நடக்கிறவங்களுக்கோ இல்லாட்டா நாலாம் நம்பர்காரங்களுக்கோ இந்த லாவா பிரேஸ்லெட்டு, லாவா மாலை, இது வந்து பிளாக் ஆப்சிடியன், இதுவும் வச்சுக்கலாம். ஆனால் லாவா வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் இந்த லாவா. இப்போ பாருங்கள், பிளாக் ஆப்சிடியனில் இது பிளாக் ட்ருமலின், பிளாக் ட்ருமலினில் வந்து பிரமிட் இருக்குது இல்லை, இது வந்து பிளாக் ஆப்சிடியன். அது பற்றி பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், பிளாக் டுர்மலினில் அருமையான பிரமிட். இது கட்டாயம் ராகுதசை இருந்தாலோ நாலாம் நம்பர்காரங்களோ இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையில் வந்து ஒரு சாதாரணமானது இது வந்து பிளாக் வந்து ஆப்சிடியனுடைய இது பிளாக் ஆப்சிடியன் ஸ்டோன் இது. இதை நீங்கள் கையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எதாவது தேவையோ அதை வச்சு, இப்போ நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். நான் நாலாம் நம்பர் அந்த கிட்ட கொடுங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. நீங்கள் இதுக்கெல்லாம் கஷ்டமே பட வேண்டாம். வாட்ச் ஃப்ளவர் அது இது ஒன்றாம் நம்பர் கிட்டு, ரெண்டாம் நம்பர் கிட்டு, மூணாம் நம்பர் கிட்டு, நாலாம் நம்பர், அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பூரா கிட்டு ரெடியாக இருக்கும். நீங்கள் கிட்டாக வாங்கிக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த கஷ்டம்லாம் பட வேண்டாம். இதை வரைஞ்சி அதை வரைஞ்சி அந்த சொல்லிலாம் வேண்டாம். அது நிறையா விஷயம் வச்சு கொடுப்பாங்க. நான் சொன்னதை விட கூட நிறையா விஷயம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். புரிஞ்சுதா கண்ணுங்களா? ஸோ நாலாம் நம்பர்காரங்க நல்லா இருப்பீங்க. ஒரு நாள் இருந்தால் என்றைக்குமே சுகவாசியாக இருப்பீங்க. நிச்சயமாக பணம் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த நல்ல வார்த்தையோட அம்மா முடிக்கிறேன். ஓகே கண்ணுங்களா, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா, பாய்.